இந்த கூட்டணியில என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, என் பங்கு இல்லை. ஆனா என்னுடைய தலைவர்கள் பேசியதை நான் தூக்கி பிடித்தாக வேண்டும். இல்ல அண்ணாமலை அண்ணன் ஏதோ பேசி இந்த கூட்டணியை உடைக்க பாக்குறாரு, பிளக்க பாக்குறாரு, நாலு பேர் கிளம்பி வருவான். எங்க பிரச்சாரத்துக்கு போகணும்னு சொல்றாங்களோ பிரச்சாரம் பண்றேன். விசிகாவும் கம்யூனிஸ்டும் அவங்க கடையை திறந்துட்டாங்க. அவங்க பூட்டை போட்டு கடையை திறந்து அவங்களும் வெளியே வச்சுட்டாங்க வெளியே வருவதற்கு.
ஆனா இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது அதிமுக தலைமையை தொடர்ந்து ஒரு நெரு நெருடலுக்கு உள்ளாக்குது. தேர்தல் முடிகிற வரை அதை கொஞ்சம் தனிச்சுக்கலாம்.
ஆனா இதுல நெருடல் அப்படின்னு எது இல்லைங்கன்னா, நான் இன்னைக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த கூட்டணி உருவானதுல என் பங்கு இல்லை. இந்த கூட்டணியில என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, என் பங்கு இல்லை. இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று யார் பேசினார்கள், அதிலும் என்னுடைய பங்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொல்வதைத்தான் நான் கேட்டாக வேண்டும். அவர் ஒரு முறை அல்ல, தினமலர் பத்திரிகையில, தினத்தந்தி பத்திரிகையில, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நான் சொன்னேன்னா, நான் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். ஆனால் என்னை பொறுத்தவரை தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள், எனக்கு அதுல பங்கு இல்லை. ஆனா என்னுடைய தலைவர்கள் பேசியதை நான் தூக்கி பிடித்தாக வேண்டும். அவங்க பேசியிருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன். அதனால இதுல நான் உறுதிபட இருக்கின்றேன். என்னுடைய தலைவர்கள் என் கட்சியை கூப்பிட்டு, தொண்டர்களை கூப்பிட்டு அவங்களுடைய ஸ்டாண்டை மாத்தும் போது நானும் மாத்திக்கிறேன். இல்ல அண்ணாமலை அண்ணன் ஏதோ பேசி இந்த கூட்டணியை உடைக்க பாக்குறாரு, பிளக்க பாக்குறாரு, நாலு பேர் கிளம்பி வருவான். ஆனா என்னுடைய தலைவர் பேசிய கருத்தை நான் ஸ்டாண்ட் பண்ணலினா ஒரு பிஜேபி தொண்டனாக தலைவனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபராக நான் இருக்கின்றேன் என்றுதான் பொருள். அதனால் அமித்ஷாஜி அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க, ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்றாவது முறை. இதுல அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கண்டிப்பா அவங்க அமித்ஷாஜியோட பேசலாம், கண்டிப்பா அவங்க பேசி ஒரு முடிவெடுக்கலாம். ஆனா என்னுடைய தலைவர்கள் சொல்லாதவரை நான் எப்படி நான் கட்சி எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட்ல இருந்து பின்னாடி போக முடியும்?
தொண்டர்களோட தொண்டர்களோட எண்ணம் வந்து பங்குதான்.
அண்ணா நான் எல்லாமே புரிஞ்சுக்கணும்.
தலைவர்கள் சொல்லிட்டாங்க.
ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி தெளிவா வெளிப்படையா வெளியே வந்து சொல்றாங்க, கூட்டணி ஆட்சியில் இருப்போம், இல்ல நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும். கிருஷ்ணசாமி அண்ணன் கூட்டணி ஆட்சியில் இருப்போம், நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும். தேமுதிக பிரேமலதா அக்கா அவங்க கூட்டணியில் இருக்கணும், நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், கூட்டணி ஆட்சி. இன்னைக்கு முதல் முதலாக தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்துல எல்லா கட்சிகளும் இதை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க நல்லா பாருங்கன்னா, என்னுடைய தனிப்பட்ட கருத்தை எங்கேயும் நான் பேசல. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய கருத்தை உங்க முன்னாடி வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் இல்ல இல்லப்பா இதெல்லாம் எலெக்ஷன் அப்ப பாத்துக்கலாம்னா என்னுடைய தலைவரையே நான் டிஃபெண்ட் பண்ண முடியல, நான் எதுக்கு அரசியல் கட்சியில இருக்கணும், நான் எதுக்கு பிஜேபியில இருக்கணும்? அதாவது நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என் சொந்த கருத்து அல்ல, கட்சியினுடைய தலைவர் சொல்லிய பிறகு எப்படி நான் பேசாம இருப்பேங்கண்ணா?
அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுல எனது பங்கு பூஜ்ஜியம்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்த பிறகு அதிமுக உட்பட கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களுக்கு வழக்கமான முறையில அந்த பிரச்சாரங்களுக்கு செல்வீர்களா?
ஆனா என்னை பொறுத்தவரை கட்சி ஒரு முடிவெடுத்த பிறகு நான் கட்டுப்படுவேன், கட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றேன்.
எங்க பிரச்சாரத்துக்கு போகணும்னு சொல்றாங்களோ பிரச்சாரம் பண்றேன். காரணம், கட்சி எனக்கு மேல கட்சி இருக்கு, இதை செய்யுங்கன்னு சொன்னா செய்ய போறேன். ஆனா அந்த கூட்டணியை உருவாக்குறதுல என் பங்கு இல்லைன்னு எதற்காக நான் சொன்னேன்னா, இது கூட்டணி ஆட்சின்னு பேசுனீங்களா அன்னைக்கு? கூட்டணி ஆட்சின்னு பேசலையா அன்னைக்கு? எனக்கு தெரியாது, நான் இல்ல அதுல. ஆனால் மற்ற தலைவர்கள் சும்மா என் மேல கோவப்படுறதை விட, குறிப்பாக மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் என் மேல கோவப்படுறதை விட, என்னுடைய தலைவருடைய ஸ்டாண்ட சரிமா அதிமுக சொல்றாங்க இல்ல எங்க தலைவர் எடுத்த ஸ்டாண்டை நாங்க சப்போர்ட் பண்றோம், அதே போலதான் என்னுடைய தலைவர் எடுத்த ஸ்டாண்டை நான் சப்போர்ட் பண்றேன். அது எப்படி நான் மாத்தி பேச முடியுங்க நான் இடையில?
துணை முதலமைச்சர் சொல்றாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி குறிப்பா அதிமுகவும் பாஜகவும் நல்ல நட்புணர்வோட இல்ல, அவங்களுக்குள்ள வந்து நிறைய பிரிவினை இருக்கு, அதனால திமுக மீண்டும் எளிதாக ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு.
ஆனா அதாவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தன்மையை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமையை எல்லாருமே பேச ஆரம்பித்திருக்கின்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தாத்தா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்குது, இது ஒரு பண்டார கட்சி, அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்குன்னு சொன்ன அவருடைய பேரை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டணியில இணைந்த பிறகு இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களம் மாறிவிட்டதாக சொல்வதைத்தான் இந்த கருத்தில் நான் பாக்குறேங்கண்ணா. இரண்டாவது, இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை எல்லா கட்சிகளுக்கும் ஒரு மாறுபட்ட சித்தாந்தம் இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற அடிப்படை புள்ளியில கட்சிகள் இணைய ஆரம்பித்திருக்கிறது. அது விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட அவங்களும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. காலம் வரும்பொழுது அவர்களும் வெளியேறி விடுவார்கள். காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் மானரோஷம் இருக்குன்னா அவங்களும் வெளியேறிடுவாங்க. கடைசியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடைபெறும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி தனியாக, இதுவரை தனியா திமுக போட்டி போட்டதே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரும் இல்லாம திமுக தனியாக போட்டி போடுவதற்கான வாய்ப்பையும் நான் பார்க்கிறேன். அதனுடைய பிதற்றல்களாகத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுவது, மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பல திருமண மேடையில பல இடத்துல பேசுவது எல்லாம் இதனுடைய பிதற்றலாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
திமுக கூட்டணி பலமா இருக்கு, அதிமுக கூட்டணியை உடையும்னு சொல்லியிருக்காரு.
நான் ஏற்கனவே நான் சொன்னேங்க, நான் பலம் பலவீனம் என்பதெல்லாம் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்கள் எப்படி நோட்டீஸ் கார்டு, மார்க் கார்டு வச்சிருக்கிறாங்கன்னா, அஞ்சு வருஷம் என்ன பண்ணுனீங்க அதற்கு இவங்க பதில் சொல்லணும். ஆனா ஐந்து வருடம் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத பத்தி பேசாம இன்னும் புதிய புதிய பிரச்சனைகளை உருவாக்குவதை மட்டும்தான் ஒரு மாஸ்டர்களாக திமுக இருக்கிறாங்க. அது மக்கள்கள் மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள், திமுக எதுவுமே செய்யல. அதனால் கூட்டணி பலம் பலவீனம் எல்லாம் தாண்டி இந்த கூட்டணியில ஏழு பேர் ஏழு கட்சி, அந்த கூட்டணியில அஞ்சு கட்சி, இந்த கூட்டணியில நாலு கட்சி, நம்பரை எல்லாம் தாண்டி திமுக கூட்டணியை பொறுத்தவரை எத்தனை கட்சிகள் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருந்தாலும் கூட திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதிலே மக்கள் ஒரு மனதோடு இருக்கும் பொழுது கூட எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் அவர்களும் வீழ்த்தப்படுவார்கள். அதனாலதான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு கால வெளியே வைக்க பாக்குது. டெல்லி அனுமதி கொடுத்தா காங்கிரஸ் அப்படியே எஸ்கேப் ஆகி வெளியே வந்துருவாங்க. அதே போல விசிகாவும் கம்யூனிஸ்டும் அவங்க கடையை திறந்துட்டாங்க, அவங்க பூட்டை போட்டு கடையை திறந்து அவங்களும் வெளியே வச்சுட்டாங்க வெளியே வருவதற்கு. அதனால கூட்டணி கட்சிகள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் முதல்ல வெளியே வருவாங்க. அதனால பலம் பலவீனம் எல்லாம் தாண்டி, இந்த நம்பர்ஸ் எல்லாம் தாண்டி திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்பதிலே எல்லோரும் தெளிவாக இருக்கின்றார்.